அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு ஸ்டேஜில் ஏறி. So hidden camera Arunraj first என்னுடைய நண்பன் கணேஷ் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த டைமில் நான் அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன். இப்போ இந்த டைமில் அவர் எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. அது கேட்குறது சந்தோஷமாக இருக்கு எனக்கு. ஸோ மீன்ஸ் ஆஸ் 2 இயர்ஸாக சேர்ந்து வேலை செய்யணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். 2 இயர்ஸாக அவரும் கதை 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 கொண்டு வந்திருந்தார். ஆனால் சரியான தயாரிப்பாளர் யாருமே இல்லை. சரி, எங்கள் பேனர்லேயே பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் எங்கள் பேனரில் கொஞ்சம் 100வது மூவி கொஞ்சம் பெரிய படமாக பண்ணோன்னு, மீன்ஸ் பெரிய ஹீரோ வச்சு இது பண்ண போகிறோம். இப்போ 99th movie போயின்னு இருக்குது சூப்பர் குட்டில். ஸோ அடுத்தது 100வது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் படம் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஹிடன் கேமரா ஒரு ஸ்டோரி சொல்லும்போது கரெக்டாக ஓகே. 2 இயர்ஸ் மீன்ஸ் ஒரு வருஷம் சும்மா தான் உட்காந்துருந்தோம். கதை எதுவுமே சரியாக அமையல. இந்த டைம் அருண் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த கதை சார் நல்லாயிருக்கும் பண்ணிங்கன்னா. சரி கேட்டேன். ஸோ சஸ்பென்ஸ் த்ரில்லலாக கண்டிப்பாக இது வந்து நல்லபடியாக வெளியே வரும்னு நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி பூஜை தான், இன்னும் வேறு எதுவுமே ஸ்டார்ட் பண்ணலை. அடுத்த மாதம் தான் ஷூட்டிங்கே போக போகிறோம். அண்டு இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னோட நன்றி. அண்டு thanks to producer. ஏன்னா என்னை என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு அவர். ஸோ thanks. ஏன்னா இவ்வளோ செலவு, பூஜைக்கே இவ்வளோ செலவு பண்ணுறாரு. கொஞ்சம் சப்போஸ் நான் இன்னைக்கு லேட்டாக வந்திருந்தேன்னா வேறு ஹீரோவை மாற்றிருப்பார் அவர். ஏன்னா அந்த மாதிரியான ஆளு. அவர் வெயிட் பண்ண வச்சா யாருமே பிடிக்காது அவருக்கு. ஸோ அதனால வேலை ஆஃபீஸ் சீக்கிரமாக போயிட்டாங்கன்னா, இல்லாட்டி என்னைய வேணாம் சொல்லி என் அட்வான்ஸ் வேறு யாருக்கும் போய் கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். So thanks thanks thanks. Appukutty வந்ததுக்கு ரொம்ப நன்றி. And Sukumar thanks a lot. ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். So super.
I'm actually very happy here to be in front of all of you. Thank you, Arun sir. Thank you, Shambhu sir. Thank you, Jithan Ramesh sir, for giving me this opportunity. My mom once told me, dream big. Being an outsider, I never thought I would be able to do this and stand in front of all of you. I dreamed big, I worked hard, pushed myself every day, and here I am. One message that I would like to give everybody is dream big, work hard, because if I can, you all can do.
என்னோட பேர் அருண்ராஜ். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு பிக் thanks சொல்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கிளியராக தெரியாது, பேசும்போது கொஞ்சம் மலையாளம் கலந்து வருவாங்க, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. நான் இந்த மேடைக்கு நிற்கிறதுக்கு காரணமே வந்து ஜித்தன் ரமேஷ் சார் தான் இந்த மேடைக்கு நிற்கிறாங்க. மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணோம். 1-2 படங்கள் பண்ணதுக்கப்புறம் என்னோட கணேஷ் சார் மூலமாக ஜித்தன் ரமேஷ் சாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க. எதுவும் கேட்கல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேர் மட்டும் கேட்டாங்க, என்னோட ஒர்க்கு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அப்படியே அட்வான்ஸ் கொடுத்த ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நானும் சாரும் ஒரு ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் சாரை வச்சு தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தார். 1 இயராக நாங்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தார். இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே நாங்கள் முடிச்சு இது வரைக்கும் சார் பண்ணதை விட ஒரு பெஸ்ட் படம் நம்ம கொடுக்கணும்னு நினச்சி தான் இந்த ஹிடன் கேமரா நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த படம் நாங்கள் வந்து சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியாக நாங்கள் எடுக்கிறோம். கண்டிப்பாக ஜித்தன் ரமேஷோட கம்பேக், இந்த 16வது படம் வந்து ஒரு கம்பேக்காக வருவாங்க, மிக ஹிட்டாக வரும். அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். உயிருக்கும் நேரத்துக்கும் ரொம்ப வேல்யூ இருக்குன்னு தான் இந்த படத்தை பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம். உயிரும் நம்மளோட நேரம் ஒரு வாட்டி போனால் அதுக்கப்புறம் திருப்பி வராது. அதை பற்றி ஒரு கான்செப்டாக இந்த படத்தில் எடுக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது, அதனால் இதுதான் கதை.
ஜீவா சார், அதுக்கப்புறம் சித்தன் ரமேஷ் சார், ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகும்போதெல்லாம் நாங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்குலாம் சித்தன் படத்துக்குலாம் ஆஃபீஸ்லாம் வாய்ப்பு தேடி வந்திருக்கேன். அதேமாதிரி ஜீவாவுடைய ஃபஸ்ட்டு படம் எல்லாமே ரொம்ப சந்தோஷம். என்னென்னா ஒரு நடிகராக தொடர்ந்து சுகுமாரன் சொன்ன மாதிரி தான் தொடர்ந்து இருக்கிறது பெரிய விஷயம் சினிமாவில். அந்த வகையில் இன்னும் மறக்காமல் அந்த சித்தன் ரமேஷ்ங்கிறது உங்கள் சாங்கு, அந்த குத்து சாங்கு இன்னைக்கு வரைக்கும் நைட்டானா போட்டு உங்களை மறக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயங்கள் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த இங்கே வந்து சினிமாவில் வெற்றி பெற்றால் தான் நம்ம தொடர்ந்து போக முடியும், அது உண்மை. அந்த வகையில் மறக்காமல் இருக்க வைக்கிறது பெரிய விஷயம். அதுக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப முக்கியம். இந்த படத்தை வந்து ரமேஷ் சாரை வந்து அடுத்த ஒரு பெரிய ரீஎன்ட்ரிக்கு இந்த படம் வந்து கொண்டு போகணும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். எனக்கு ஒரு ஷாக்கான விஷயம் என்ன வந்து டைட்டில் ஓப்பன் பண்ண வச்சது உண்மையாகவே பெருமையாக இருந்தது, எனக்கு சந்தோஷமாக இருந்தது. கேமராமேன் சார், அப்புறம் தயாரிப்பாளர் எல்லாருக்கும், இசையமைப்பாளர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ஹிடன் கேமரா ஜித்தன் சார் வந்து நேரடியாக நான் வந்து பார்த்து பழகுனதில்லை, ஆனால் தெரியும். நிறைய மேட்ச்சில் கிரிக்கெட்லாம் விளையாடிருக்கோம், நட்சத்திர கிரிக்கெட்லாம் விளையாடிருக்கோம். அது இல்லாமல் வந்து ரொம்ப மிகச்சிறந்த மனிதர். ஆரம்பத்தில் இவர் விஜய் சொல்லும்போது கரெக்டாக சொன்னார் அவரை பற்றி, எளிமையாக ஒரு 4 வார்த்தையில் முடிச்சிட்டாரு ஜித்தன் சார் யார் அப்படின்னு சொல்லுது. ரமேஷ் தான் அவர் பேர்னால ஜித்தன் அப்படிங்கிற பேர் வந்தது காரணம் வின்சென்ட் செல்வா சார். அந்த படத்தோடைய இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் அந்த படம் தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய அடையாளமாக மாறிச்சு. இந்த படம், இந்த 16வது படம், இன்று ஆரம்பிக்கிற இந்த படமும் ஒரு அடையாளமாக மாற போகிறதுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதை நீங்கள் எப்படின்னா எடுத்துக்கோங்க. ஜித்தன் அப்படிங்கிறது ஒரு ஹாலோமேன், அதாவது மறைவான ஒரு மனிதன் தான் தன்னுடைய ஆசைகளை வந்து வெளிப்படுத்திக்கிற மாதிரி அந்த மறைஞ்சதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது அந்த கதை ஹாலோ.
ஹிடன் அப்படிங்கிறதும் ஒரு மறைவு தான். ஸோ ரெண்டுமே ஒரு பொருத்தி பார்த்தா அந்த படத்துக்கு பிறகு இவருக்கு இந்த படம் ஹிடன் கேமரா சடனாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு வாழ்த்தலாம். அதாவது சினிமாவில் சமகாலத்தில் வந்து நடிக்க இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதே வந்து ஒரு படத்தில் கஞ்சா கருப்பு சொல்லுவார், உங்களோடலாம் வாழ்றதே பெரிய சாதனை தான்டா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சினிமாவில் இப்போ இருக்கிறதே பெரிய சாதனை அப்படின்னு மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது இது இந்த தொழில் மட்டும் என்னென்னா ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது ஒரு தொழிலுங்க. சாகிற வரைக்கும் நடிக்கலாம், 80-90லேயும் நடிக்கலாம், பிறந்த குழந்தையும் நடிக்கலாம். ஆனால் இதில் என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ லைம் லைட்டில் ஒருத்தங்க இருக்காங்களா இல்லையாங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பாருங்களேன். வேலையிழந்த நடிகர் அப்படின்லாம் கிடையாது, வாய்ப்பிழந்த நடிகர், வாய்ப்பிழந்த நடிகை. வாய்ப்பு இருந்தால் தான் சினிமா, இல்லைன்னா சினிமா கிடையாது. ஸோ இந்த மாதிரி மேடைகளில் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம், இயக்குனர் அருண்ராஜ் சார், நிறைய திறமையாளர்கள் நிறைய இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்காதவங்க ஏங்கிட்டே இருக்காங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல்.
என் பேர் ஸ்ரீநிகேத் விஷால். ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். என்னோட ஒரு பாட்டு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு சாங் வந்து ரொம்ப 3 இயர்ஸ் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணுது. ஸோ அந்த சாங் ஜஸ்ட்டு கேட்டு எனக்கு இந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்த டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you.
நானே எதிர்பார்க்கல நான் டைட்டிலை ஓப்பன் பண்ணுவேன்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டைரக்டருக்கும் ரமேஷ் சாருக்கும் தயாரிப்பாளருக்கும் எல்லாருக்கும். நான் இந்த படத்தில் நடிக்கிறேன், எனக்கும் வாழ்த்து நீங்கள் சொல்லிடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எடுத்தோடனே சாக் இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையணும், நல்லா வரணும், உங்களுடைய வாழ்த்துக்கள் வேணும். நன்றி.
3, 2, 1.